வணக்கம் நேயர்களே, ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் முதல்ல என்னோட நமஸ்காரம். இந்த நாள் சிறப்பாக அமையணும் எல்லாருக்கும். ஏப்ரல் மாதம் புதன்கிழமை, புண் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னுவாங்க. 09.04.2025, குரோதி ஆண்டு பங்குனி 26, சுப முகூர்த்த நாள். இன்னைக்கு கீழ்நோக்கு நாள்னா சுப முகூர்த்த நாள். நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை 9:30 மணிலேருந்து 10:30, மாலை 4:30 மணிலேருந்து 5:30. கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை 10:30 to 11:30, மாலை 6:30 to 7:30. Rahu காலம் பார்த்தீங்கன்னா 12:01, யமகண்டம் 7:30 9, குளிகை 10:30 to 12. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். கிளம்பும்போது கொஞ்சம் பால் குடிச்சிட்டு கிளம்பும். சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா 6:06. திதி பார்த்தீங்கன்னா அதிகாலை 12:30 வரையும் ஏகாதசி, நேற்று முடியுது விரதம், இன்று துவாதேசி. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பிற்பகல் 12:28 வரை மகம், பின்பு பூரம். ரொம்ப பாம்பு நட்சத்திரம் இன்னைக்கு மத்தியானத்தோட முடியுது. சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மத்தியானம் 12:30 வரைக்கும் உத்திராடம், பின்பு திருவோணம். உத்திராடம் 12 மணி வரைக்கும்னா 6, 6 to 6. அப்போ மகர ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம், கவனம் தேவை. இதில் வந்து இன்றைய ராசி பலனில் இது மேஷ ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா யோகம் தரக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு. யோகம் தரக்கூடிய நாள்னா என்ன? சில விஷயங்களை நீங்கள் முடிக்கணும்னு நீங்கள் போகிறீங்க தெரியுமா? யோகம் இருந்தால் சீக்கிரம் முடிஞ்சிடும், வேறு ஒன்றும் கிடையாது. டக் டக் டக்குன்னு வேலை நடக்கும் இன்னைக்கு. ரிஷபராசி நேயர்களுக்கு அப்படியே குவைட் ஆப்போசிட், சிரமம் நிறைந்த ஒரு நாள். வருத்தப்படாதீங்க, நாளைக்கு கூட செஞ்சுக்கலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு துணிச்சலோட சில முடிவுகள் எடுப்பாங்க, செய்வாங்க, செய்யுங்க, இன்னைக்கு அது உங்களுக்கு துணை கொடுக்கும். கடகராசி நேயர்கள் சில விஷயங்கள்ல இன்னைக்கு ஆர்வமாக இருப்பாங்க, அதனால சில நன்மைகள் அவங்களுக்கு கிடைக்கும், ஏற்றுக்கோங்க. சிம்ம ராசி நேயர்கள் நற்செயல் புரிவாங்க. இன்னைக்கு நல்லது செய்யறதுக்கு ஒரு யோகம் வேணும். சும்மா நினைச்சிட்டா செய்ய முடியுமா? செய்யணும், நற்செயல். கன்னிராசி நேயர்களுக்கு அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாள் கன்னிராசி நேயர்களுக்கு. துலாம் ராசி நேயர்களுக்கு நீ லாபம் பயக்கும் ஒரு நாள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு நிம்மதி தரக்கூடிய ஒரு நாள். தனுசு ராசி நேயர்களுக்கு புகழ்ச்சி. இன்னைக்கு கொஞ்சம் முகஸ்துதியெல்லாம் இருக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். மகர ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு போட்டி. எல்லா ராசியிலும் போட்டி போடாதீங்க தயவு செய்து. இன்னைக்கு வெற்றி பெற்றவனெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பொறுமையாக இருந்தவன் தான் வெற்றி பெற்றுறான். போட்டி போடாமல் கொஞ்சம் அமைதியாக போங்க. கும்பராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சாந்தம் நிறைந்த ஒரு நாள். சாந்தம்லாம் அது உடம்புல ரியாக்ட் ஆகி கிடைக்கிறது, அனுபவிங்க. வேலைலாம் தூக்கி அப்புறம் வைங்க, பார்த்துக்கலாம். மீனராசி நேயர்கள் ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு நாள். ஓய்வு கிடைக்கணும்ல, நினச்சா எத்தனை முடியுமா? லட்ச ரூபா இருந்தால் போய் ஓய்வு எடுக்க முடியுமா? முடியாது.
பிளானட்ஸ் கிவிங் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு கர்ணாதிபதி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலை அதிகாலை 12:30 வரைக்கும் பத்திரை, பின்பு பிற்பகல் 12:53 வரை பவம், பின்பு பாலவம். இப்போ 1 மணிக்குள்ளே பவம் போடுங்க, 1 மணிக்கு மேலே பாலவம் போடுங்க. ஒரு மணல் அகல்ல குலதெய்வத்தை நினச்சி கர்ணாதிபதியை நினச்சி வீட்லேயே வழக்கு போடணும். அரிசி வச்சு மறுநாள் அந்த அரிசி கால் படாத இடமா ஒரு இடத்துல வச்சுட்டிங்கன்னா வாயில்லா ஜீவன்கள் வந்து பறவைகள், எறும்புகள், இந்த மாதிரி ஜீவராசிகள் வந்து சாப்பிடும். நல்ல விஷயம். கர்ணாதிபதியை வணங்கணும், ஃபாலோ பண்ணணும் சொல்லிட்டு இன்றைய நாள் சிறப்பாக அமையணும்னு எல்லாம் வல்ல முருகப்பெருமான் தமிழ் கடவுளை பிரார்த்திக்கிறேன். நன்றி.